நம்முடைய Kubera Guruji doctor star Anand Ram அவர்கள்.
ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம்ம எல்லாருமே வலம்புரி சங்கை பத்தி தெரிஞ்சு வச்சிருப்போம். சில பேர் வீட்டில் வச்சிருப்போம். ஆனால் அதை சரியான வழிமுறையில எப்படி பயன்படுத்தணும், எப்படி பூஜை செய்யணும், அதை எப்படி ஆகர்ஷணம் செய்யணும், அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியை எப்படி நம்ம வீடு முழுவதும் நமக்கும் ஈர்த்துக்கணும் அப்படிங்கிறது தெரியாம இருப்பீங்க. அதற்காகவே மிக அற்புதமான ஒரு பயிற்சி வகுப்பை நான் உருவாக்கியிருக்கேன், ஸ்ரீ சங்கு பிரயோகம். ஆம், இதுல சங்க வச்சு நேர்மறை ஆற்றலை எப்படி பெருக்குவது, சங்க வச்சு வீட்டில் வாஸ்து பிரச்சனை சரி செய்யக்கூடியதுக்கு என்ன பண்ணணும், சங்க பூஜை செய்வது எப்படி, மகாலட்சுமியை வசியம் செய்வது எப்படி என்பதையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும். வலம்புரி சங்கை வைத்து யார் ஒருவர் சரியான விதத்தில் பூஜை செய்கிறார்களோ அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்காது, நேர்மறை ஆற்றல்கள் பெருகும், திஷ்டியிலிருந்து வெளியே வர முடியும், ரொம்ப ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பயிற்சியில கலந்து கொள்பவர்களுக்கு நான் பூஜை செய்து சக்தி ஊட்டப்பட்ட வலம்புரி சங்கும் அதை பூஜை செய்யக்கூடிய ரகசியங்களை புத்தகமாகவும் தருகிறேன், பயிற்சி வகுப்பாகவும் நடத்த இருக்கின்றேன். உலகில் எங்கிருந்தாலும் இந்த வலம்புரி சங்கு பிரயோக பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள முடியும். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இது ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பாகத்தான் நடத்த இருக்கின்றோம். பயிற்சியை கற்றுக்கொள்ளுங்கள், பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்கை பெற்றுக்கொள்ளுங்கள், செல்வ செழிப்புடன் வாழுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வலம்புரி சங்கு மகாலட்சுமியின் சூட்சமமான உருவம். அவரை போற்றி வழிபட்டு வளம் பெறுவோம். வாழ்க.